எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்। ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து புதுசாக எனக்கே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி தான் நான் வந்து உங்களுக்காக வீடியோ எடுத்திருக்கேன். நேற்று நைட் நான் அந்த வீடியோ எடுத்தது என்னென்னா, இங்கே வந்து ஆகாசத்துக்காக விளக்கு போட்டு, அது வந்து 5 நாள் வந்து இது பண்ணுவாங்க, பண்டிகை மாதிரி செய்வாங்க. இந்த மாதத்துலேருந்து ஆரம்பமாகி அடுத்த மாதம் லாஸ்ட் வரைக்கும் வந்து இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமை கூட ஒரு பண்டிகை இருக்குது. அதையும் நான் வந்து இந்த வாட்டி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். போன வாட்டி தாத்தா இருந்ததுனால எந்த ஒரு பண்டிகையுமே செய்ய முடியல. ஆனால் இந்த வாட்டி எல்லா பண்டிகையும் செய்கிறதுனால கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வந்து வீடு எல்லாமே க்ளீன் பண்ணிடுவேன். இன்னைக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. நாளைக்கு நான் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஓகே, நீங்கள் இப்போ தான் நீங்கள் என்னோட சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்க. நாளைக்கு வந்து என்னோட வீட்டு வேலை எவ்வளோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு உங்களுக்கு வந்து வீடியோவாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இல்லைன்னா ஈவினிங் முடிஞ்சிச்சுன்னா ஈவினிங்குள்ளேயே வந்து நான் வந்து வீட்டு வேலை எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். அது இல்லாமல் குட்டி பையனோட வீட்டுக்கு வந்து நான் போயிருந்தேன். அவங்க அம்மா வந்து கோலம் போட்டிருப்பாங்க. அந்த கோலம் வந்து எந்த அளவுக்கு அழகாக வந்து அவன் என்கிட்ட உட்காந்து, "இங்கே வாங்களேன், என் அம்மா எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க, நாளைக்கு நீங்கள் வந்துட்டு வீடியோ எடுக்கிறீங்க சரிங்களா, எல்லாருக்கும் காட்டணும் ஓகேவா" அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக பேசிகிட்டு இருந்தான். அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi.
Bye.
Friends.
Bye.
சாப்பிட்டீங்களா?
Bye.
என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்றீங்க?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்க?
நான் நல்லா இருக்கேனா?
நல்லா இருக்கேனா?
இந்த ஷர்ட், இந்த கஞ்சி, இந்த டிஷர்ட் நல்லா இருக்கா?
மிதுடி.
அவங்க அம்மா கோலம் போட்டிருக்காங்க. என்னை வந்து பாரு பாருன்னு சொல்லிட்டு இருந்தான். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. இங்கேயே உட்காரலாம், நம்ம வந்து வீட்டுக்கு போவேணா.
Bye bye.
Hi friends. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிட்டீங்க?
என்ன
ஒழுங்கா சொல்லு தம்பி. ஐயோ. எல்லாருக்கும் ஹார்ட் காமி. Hi sir, hi. பாய் சொல்லு எல்லாருக்கும். பாய். இங்க பாரு.
ଦୁଷ୍ଟ।
பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு சேட்டைக்கார பையன் வந்து செட்டப் பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அப்புறம் வந்து நேற்று ஈவினிங் தான் வந்து அவங்க வந்து ஆகாசத்துக்கு வந்து விளக்கு போடுறாங்க. இங்கே வந்து 5 நாளும் இந்த மாதிரி துளசி செடி பக்கத்தில் வந்து இந்த மாதிரி கோலங்காலம் போட்டு அழகாக இன்னுமே அதிகமாக கிராண்டாக பண்ணுறவங்களும் இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த அக்கா போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். அக்கா நீங்கள் கையில் போட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சல்லிக்கிற மாதிரி ஜல்லடை மாதிரி வரும் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து அச்சு வரும், அதுலேயே போட்டிருந்தாங்க. இங்கே இருக்கிறவங்க வந்து நிறைய பேர் வந்து தீபத்தில் வந்து நெய் போடாமல் வெறும் வத்தியில் மட்டும் நெய் காமிச்சு இந்த மாதிரி சுற்றி அந்த இடத்துல வச்சுருவாங்க. இங்கே எல்லாருமே இப்படி தான் பண்ணுவாங்க. ஒரே ஒரு ஊதுவத்தி வச்சே வந்து சாமி கும்பிடுவாங்க. காலையில் சாமி கும்பிடுவாங்க, ஈவினிங் எப்படி கம்பல்சரி கும்பிடுவாங்க. இல்லை எல்லாம் தலை குளிச்சிருக்காங்க அப்படின்னா, இல்லை தீட்டு அந்த மாதிரி இருந்தாங்கன்னா மட்டும் சாமி கும்பிட மாட்டாங்க. இல்லைன்னா 2 டைமும் 2 நேரமும் சாமி கும்பிடுவாங்க. அக்கா பாருங்க வந்து கோலம் எல்லாமே அவ்வளோ அழகாக போட்டிருந்தாங்க. செம்ம எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஒருவேளை என்னை கூப்பிட்டுருந்தாங்க கூட நானும் கொஞ்சம் போட்டிருப்பேன். இங்கே பாருங்கள், ஆப்பிள், அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஆப்பிள் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பொரியில் வந்து அந்த ஸ்வீட்டு கலந்த மாதிரி அது ஒரு மாதிரி இங்கே அப்படி தான் தமிழ்நாட்டில் இருக்கான்னு என்னென்னு தெரியல. இங்கே பாருங்கள், இங்கே வந்து மூங்கில் செடியில் வந்து நட்டு வச்சுருக்காங்க. அதை இங்கே மோஸ்ட்லி அதிகமாக மூங்கில் மரம் தான் நட்டி வைப்பாங்க. அதை வந்து கட் பண்ணி மேலே இது பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ரோட் சைடில் வந்து ஐயர் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை தான் நான் உங்ககிட்ட காட்டிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட சொன்னாங்க, அவங்களோட சாமி இது வந்து ரொம்ப பக்தியோட பூஜை பண்ணுவாங்க. அவங்களுக்காக என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஜெகநாத் சாமி தான் இங்கே இருக்காங்க, சிவன் சாமி. அதுக்கப்புறம் வேதபுரான் அந்த மாதிரி விளக்கு என்னென்ன இருந்துச்சு அதுதான் நான் உங்ககிட்ட காட்டிகிட்ருக்கேன். எங்கேயுமே நான் வந்து போனது கிடையாது, இவங்க வீட்டை தவிர எங்கேயுமே நான் அந்த அளவுக்கு போனது கிடையாது. இப்போ குட்டி பையனோட வீட்டுக்கு போகிறேன். போனாலும் இந்த அளவுக்கெல்லாம் இல்லை, வெளியிலே போய் விட்டுட்டு வந்துடுவேன். அவங்க கூப்பிடுவாங்க, பட் நான் தான் போக மாட்டேன். பாருங்கள், இது வந்து சாமி நம்ம ஜெகநாத் எப்போவுமே நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும். இது வந்து வீட்டுக்கு முன்னாடி, அவங்களோட வீட்டுக்கு முன்னாடி இது. அதுக்கப்புறம் வந்து அங்கே ஒரு வீடு தெரியுது பார்த்தீங்களா, அங்கே வந்து ஐயர் வந்து பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் வந்து வந்ததுக்கப்புறம் பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் வந்துட்டார். இவர் தான் ஐயர். ரொம்ப ரொம்ப வயசாயிட்டிருக்கு இவருக்கு. இருந்தாலுமே இன்னுமே நல்லா பூஜை எல்லாமே நல்லா பண்ணுவாங்க. இவங்க எப்படி பூஜை முறைகளெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த குச்சியை வச்சுக்கிட்டு அந்த சவுண்ட் வந்து செம்மையாக இருக்கும். அதை நான் உங்ககிட்ட நடுவில் வந்து காட்டுறேன். ஏன்னா ரொம்ப நம்ம சவுண்டாக இது பண்ணுறோம் அப்படின்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக்ஸ் வந்துடும் வீடியோவில். ஸோ அதனால தான் குட்டி பையன் வந்து அவனும் வந்திருந்தான் சாமிக்கிட்ட, ஆண்டிக்கிட்ட போகணும், என்கிட்ட வரணும் வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அதுக்கப்புறம் வந்து அதை அடிக்க ஆரம்பித்தாங்க. அந்த சவுண்டை நீங்கள் கேளுங்க எப்படி இருக்குன்னு.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு வந்து சவுண்டாக அழகாக அந்த குட்டி பையன் அடிக்கும்போது தான் செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரே ஒரு ஊதுபத்தி விளக்கு போட்டிருக்காங்க. இங்கே வந்து இப்படி தான் பண்ணுவாங்க பூஜை எல்லாமே. நாம் வந்து மல்லிகைப்பூ, மஞ்சள், குங்குமம், வெத்தலை, கற்பூரம், அதுக்கப்புறம் ஊதுவத்தி இந்த மாதிரி பண்ணுவோம். பட் இங்கே இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி நிறைய நிறைய இடத்துல வந்து சாமி கூட தொடச்சி கூட விட மாட்டாங்க. சும்மா தண்ணியை வச்சு இந்த மாதிரி தெளிச்சு விடுவாங்க. அது ஏன் என்னன்னு எனக்கு தெரியாது. மேபி இங்கே இருக்கிற கல்ச்சரு கூட இருக்கலாம். பட் எங்கள் வீட்லேயும் அதே மாதிரி தான் பண்ணுவோம். ஆனால் நான் வாரத்துக்கு ஒரு தடவை எப்படி இருந்தாலும் நான் ஃபோட்டோஸ் எல்லாமே தொடச்சி சந்தனம் குங்குமம்லாம் வச்சிடுவேன். பட் இந்த மாதிரி இடத்துல ஆகட்டும், கோவில் ஆகட்டும், துடைக்கிற மாதிரி பண்ணவே மாட்டாங்க. எப்போவுமே தண்ணி தெளித்து விடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சாமி கிட்ட வந்து பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த தட்டிலேருந்து அவர் எடுத்திருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த பொரி இதில் வந்து ஸ்வீட் இருந்திருக்கும். அதை வச்சு குட்டி பையனுக்கு கொடுக்குறான் பாருங்கள். அந்த அக்காவோட செகண்ட் பையன் இவன். அதை வந்து எல்லாருக்குமே பிரசாதம் மாதிரி கொடுக்கணும். அதை தான் வந்து அக்கா வந்து குட்டி பையனுக்கும் மாமியாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அவனும் வந்து ரொம்ப சாப்பிடுவான். ஒடியாவில் வந்து இது வந்து உக்குடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து செம்ம ஃபேமஸ். இங்கே வந்து சாமிக்கு பூஜை பண்ணுவாங்கன்னா கொடுப்பாங்க. இதுதான் அது. பாருங்கள், எனக்கும் கொஞ்சம் கொடுத்தாங்க. நானும் வந்து சாப்பிட்டுட்டேன். மாமியாரும் நின்றுட்டு இருந்தாங்க, என் கூட தான் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் வந்து இல்லை நம்ம இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டான். பூஜை பண்ணுற வரைக்குமே அவன் எங்கள் கூட தான் இருந்தான். ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்கும்போது. அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், இந்த சட்டி இப்போ பார்த்தீங்களா, அந்த மூங்கில் மரம் இருக்குது பார்த்தீங்களா? மரம் கிடையாது, அந்த மரத்தை வெட்டிட்டு வந்து நட்டு வச்சுருக்காங்க. ஒரு சட்டி மண் சட்டி பாருங்கள், அது வந்து நேற்று காலையில் ஏற்றிருக்காங்க. இன்றைக்கி திருப்பி நைட்டு, காலையில் நைட்டு, காலையில் நைட்டு ஆகாசத்துக்கு விளக்கு போடுவாங்க. இந்த மாதிரி நம்ம ஜெண்டா யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, கொடி, தேசிய கொடி யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இங்கேயும் போடுவாங்க. அதனால தான் சொல்லிகிட்ருக்கேன். பாருங்கள், அதில் வந்து அந்த சட்டியில் வந்து என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்னா பாருங்கள், விளக்கு, மண் விளக்கு தான் வைப்பாங்க மோஸ்ட்லி. அதுக்கு கீழே வந்து மணல் போட்டு அதுக்கு மேலே வந்து சாணி வைப்பாங்க. அது வந்து கல்ச்சர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் சாணி வைக்கிறது கூட நான் உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன், அதில் சாணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அக்கா வந்து அதுக்கு வந்து விளக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு திரி போட்டுட்டு விளக்கு போட்டுருந்தாங்க. ஸோ அதை தான் நான் உங்ககிட்ட காட்டிகிட்டு இருக்கேன். வீட்டில் செய்கிறது நெய் தான் வந்து ரொம்ப நேரம் எரியும். நம்ம கடையில் கொடுத்து வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அது அந்தளவுக்கு எரியாது. பாருங்கள், அக்கா வந்து இந்த மாதிரி தடவிட்டு அதில் வந்து ஒரு இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கிட்டு கொஞ்சமாக நெய் எடுத்து அது மேலே வச்சுட்டு அப்படியே விளக்கேற்றுவாங்க. பார்த்தீங்களா, இப்போ கையில் நெய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு நடுவில் வந்து திரி வச்சுடுவாங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறம் அதை வந்து அவர் ஐயர் வந்திருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் விளக்கேற்றுவாங்க. இங்கே வந்து இந்த மாதிரி தான் பூஜை பண்ணுவாங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறதெல்லாம், அதுக்கப்புறம் பூ வைக்கிறது எல்லாமே எதுவுமே கிடையாது. நான் ஸ்டார்டிங் வரும்போது ஏதாவது பண்டிகை வரும்போது மாமியார் இன்னைக்கு வந்து வீடெல்லாம் தொடச்சி விடணும் அப்படின்னு சொல்லும்போது நான் மாமியார் கிட்டே கேட்பேன், பூ எல்லாமே வாங்கிட்டு வர மாட்டிங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே எல்லாமே பூ எல்லாமே போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் சாமி கிட்ட கூட துடைக்காம அப்படியே வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கூட இங்கே இந்த மாதிரி தான் இருப்பாங்க, இங்கே தெளித்து தான் விடுவாங்க, அதுதான் சாமிக்கு வந்து குளிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நிறைய வாட்டி கேட்டிருக்கேன், நிறைய பேருக்கும் ஏன் என்னென்னு நிறைய பேருக்கே தெரியாது. அக்காவோட மாமியார் கூட கேட்டேன், இது எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, தெரியல, இது சின்ன வயசுலேருந்து பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கும் ஒரு ஆர்வம் இருந்துச்சு, உங்ககிட்டயும் அதை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 பேர்கிட்டயும் நானும் கேட்டு பார்த்தேன். மாமியாருக்கும் தெரியாது. தெரிஞ்சால் நெக்ஸ்ட் டைம் எப்பயாவது அடுத்த வருஷம் இல்லைன்னா நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், அதை யார்கிட்டயாவது கேட்டு பாருங்கள். இப்போ வந்து அந்த சம்பில் வந்து துளசி, அதுக்கப்புறம் பூவெல்லாம் இருந்திருக்கும், தண்ணியை தெளித்து அந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு கீழே வந்து ஒரு 2-3 பிரசாதம் மாதிரி அதை வச்சிடுவாங்க. விளக்கு இந்த மாதிரி காட்டுவாங்க. ஒரே ஒரு ஊதுவத்தியான பற்ற வைப்பாங்க, அதை வந்து மேலே வச்சிருவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு பூஜை. இங்கே இருக்கிற மாதிரி அப்படி தான் இவங்க மந்திரம் எல்லாமே சொல்லி அவங்க பாட்டுக்கு அவங்க பூஜை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அக்கா வந்துட்டு சட்டியில் வந்து எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எடுத்து வச்சிட்ருக்காங்க. பாருங்கள், பாருங்கள், மண் பார்த்தீங்களா, மண் மேலே சாணி வச்சுருக்காங்க.
பார்த்தீங்களா? இப்போ வந்து அந்த தாத்தா வந்து விளக்கு எடுத்து அந்த தாத்தா வைக்க போகிறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த சட்டியில் வந்து ஃபுல்லாக வந்து ஓட்டை போட்டிருப்பாங்க. அதை மேலே ஏற்றினதுக்கப்புறம் அந்த விளக்கு எரியிற அந்த வெளிச்சம் வந்து அந்த சட்டி அந்த ஓட்டை போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கு நடுவில் வந்து தெரியும். அதை தெரியணுன்றதுக்காக தான் ஓட்டையும் போட்டிருப்பாங்க. அக்கா வந்து குட்டி குட்டியாக ஓட்டை போட்டிருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு தெரியல. ஆனால் மேலே ஏறினதுக்கப்புறம் அந்த ஓட்டை எல்லாமே தெரியும். அக்கா வந்து ரெட் கலரில் வந்து கலர் போட்டு வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதனால தான் நம்மளுக்கு ஒழுங்காக தெரிய மாட்டேங்குது. இல்லைன்னா நல்லா தெரிஞ்சிருக்கும். பாருங்கள், அந்த ஓட்டை குட்டி குட்டியான ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் தெரியும். தாத்தா வந்து இழுத்துட்டு இருந்தார் கொடி மாதிரி, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. இது வந்து ஒரு புதுவிதமான ஒரு அனுபவம் தான் சொல்லலாம். உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து புதுசாக தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு எப்போவுமே நினைப்பேன், அது புதுசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்னோடய லைஃப்பில் நான் வந்து இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு வந்து கூட எனக்கு இது என்னன்னே தெரியாமல் அக்கா தான் வந்து நான் அவங்க வீட்டுக்கு முன்னாடி பார்க்கும்போது கேட்டதுக்கப்புறம் அக்கா சொன்னாங்க, இந்த மாதிரி பண்ணுவாங்க பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அக்கா நான் வீடியோ எடுக்கணும்க்கா அப்படின்னு சொன்னதுக்கு தாராளமாக நீ வா, நான் பண்ணும்போது நான் உனக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணி நான் போனேன். எனக்கு நிறைய பேர் இங்கே வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து பழம், அதுக்கப்புறம் பிரசாதம் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு குட்டி பையனுக்கும் மாமியாருக்கும் சேர்த்து கொடுத்தாங்க. எனக்கும் வந்து ஒரு 2-3 ஆப்பிள் கட் பண்ண ஆப்பிளை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீங்களும் எனக்கு அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.